வணக்கம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது காஷ்மீர் சிக்கன், முறுக்கு சமன்கிற சிக்கனு. அதுக்கு தேவையானது கொத்தமல்லி இலை, பிரியாணி இலை, பூண்டு ஒரு பூண்டு, இஞ்சி ஒரு ரெண்டு கிராமு, ஒரு வெங்காயம், ஒரு ஆறு பச்சை மிளகாய், லவங்கம், பட்டை, ஏலக்காய், கொத்தமல்லி விதை, ஜீரகம், முந்திரி பருப்பு. இதுக்கு தேவையானது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். பச்சை மிளகா, இஞ்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு லவங்கம், பட்டை, ஏலக்காய் ஒரு மூணு பீஸு, இது வந்து ஒரு அரை டீஸ்பூனு கொத்தமல்லி விதை, ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம், ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு. இது எல்லாம் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இதுக்கு தேவையான திருப்பி நம்ம தேவையானது பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு அரைச்சது, உப்பு. இது கஸ்தூரி மெத்திமாங்க நார்த் இந்தியாவில். இது வந்து வெந்தயக்கீரை காய வச்சது, கரம் மசாலா, நெய், நம்ம அரைச்சது கொத்தமல்லி கொத்தமல்லி மசாலா போட்டு அரைச்சது, ஒரு முந்நூறு கிராம் சிக்கனு, ஒரு ஐம்பது கிராம் பன்னீர். சமன்னா என்னென்னா பன்னீர் காஷ்மீர் பேரில், முறுக்குனா சிக்கன் அர்த்தம். வெங்காயம் சின்னதாக நறுக்குனது, தக்காளி சின்னதாக நறுக்குனது. கடாய் சூடான பிறகு நெய்யை போட்டுக்கணும். இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, வெங்காயம் நறுக்குனது ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம், கொஞ்சம் வெந்தயக்கீரை கொஞ்சம் போட்டுக்கணும். இது கஸ்தூரி மெத்திமாங்க, இது சு ட்ரை பண்ணது. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிட்டு ஒரு நூறு கிராம் தக்காளி, அதிகமானா நூறு கிராம் தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு சிக்கனை சேர்த்துக்கணும். முந்நூறு கிராம் சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கணும். அது கூட கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. அப்போ தான் சிக்கன் நல்லா உப்பு இறங்கும். அது உப்பு நல்லா சிக்கனில் பிடிக்காது.
சிக்கனை நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்ச இந்த க்ரீன் மசாலா, இந்த சமன் மசாலா வாங்குது, இது தேவையான அளவு போட்டுக்கணும். போட்டு இதையும் நல்லா வதக்கணும். இதை போட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு பச்சை ஸ்மெல் போகுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது இது அருமையாக இருக்கும் சாப்பிட்டா இது இந்த டேஸ்ட்டு. ஐசி ஐசி அதான் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பன்னீர் பால் கட்டிமாங்க போட்டு அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணி முடிச்சிடணும். கொஞ்சம் க்ரீம், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், இது ரெடி ஆச்சு. அவ்வளோதான், ரெடி. இது ரெடி ஆயிடுச்சு.